மது வணிகம் எனும் மரண வியாபாரத்தை நிறுத்தக் கோரி மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் மாநில தலைவர் பேராசிரியர் முனைவர் எம் எச் ஜவஹருல்லா எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அம்பேத்கர் மக்கள் படையின் தலைவர் மதி பறையனார், மனிதநேய மக்கள் கட்சியின் அமைப்புச் செயலாளர் வழ. புழல் ஷேக் முகமது அலி, தலைமை பிரதிநிதிகள் கே அப்துல் சலாம், அபிராமம் அப்துல் காதர், மத்திய சென்னை வடக்கு மாவட்ட தலைவர் ஹெல் தாஹா நவீன், மத்திய சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் இ ரசூல், வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ராயபுரம் அலி, வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் குணங்குடி மொய்தீன், தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் அபுபக்கர் கோரி, தென்சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பனையூர் யூசுப் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து மதுவிலக்கை அமல்படுத்த கோரி முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் பேராசிரியர் முனைவர் எம் எச் ஜவஹருல்லா எம்எல்ஏ அவர்கள் பேசுகையில், தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்தி டாஸ்மாக் கடைகள் மூலம் நடத்தப்படும் மது வணிகத்தை நிறுத்த வலியுறுத்தியும், அனைத்து வகை போதைப் பொருட்களும் நம் மாநிலத்தில் இல்லாது ஒழிக்க கோரியும் இன்று மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அண்மையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயத்தால் பல உயிர்கள் பலியானது தற்போது தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கின் அவசியத்தை உணர்த்தியுள்ளது. முழுமையான மது விலக்கிற்கான குரல்களும் ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்துள்ளது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய தமிழகம் வளமாக தொழிலில் வளர்ச்சியடைய நம்முடைய இளைஞர்கள் நல்ல திறனுடையவர்களாக ஆக வேண்டுமென்ற அடிப்படையில் பல நல்ல திட்டங்களை உருவாக்கி மேலும் மகளிர் சமுதாயத்தை காக்கும் பயனுள்ள பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். ஆனால் இந்த மது பழக்கத்தால் அரசின் சீர்மிகு நடவடிக்கை அனைத்தும் பயனற்று இன்றைய இளைய தலைமுறையினரின் வாழ்வை சீரழித்து வருகிறது. தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல இளைய தலைமுறையினரின் பங்கு மிகவும் அவசியம். எனவே தமிழ்நாட்டில் மது போதை உள்ளிட்ட அனைத்து போதைப் பொருட்களையும் அறவே ஒழிக்க கோரியும், மது வணிகம் என்ற பெயரில் நடத்தப்படும் மரண வணிகமான டாஸ்மாக் கடைகளை உடனே இழுத்து மூடி தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்ற தமிழக முதல்வருக்கு கோரிக்கை ஆர்ப்பாட்டமாக இன்று நடத்துகிறோம் என்று கூறினார். இதில் மாநில மாவட்ட கட்சி நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மக்கள் வாழ்வை சீரழிக்கின்ற
மக்கள் வாழ்வை சீரழிக்கின்ற
மதுக்கடைகளை மூடிவிடு.
மதுக்கடைகளை மூடிவிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மகளிர் உரிமை தொகை தந்த
மகளிர் உரிமை தொகை தந்த
மாண்புமிகு தமிழக அரசு,
மாண்புமிகு தமிழக அரசு,
மகளிர் வாழ்வை சீரழிக்கும்
மகளிர் வாழ்வை சீரழிக்கும்
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
இந்த மது மிக மோசமாக மக்களுடைய வாழ்வை சீரழித்து வருகிறது. குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை மோசமாக்கி வருகிறது. ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய முன்னேற்றத்தை, நாட்டினுடைய மனிதவள ஆற்றலை பாழ்படுத்தி வருகின்றது என்று சொன்னால் மிகையாகாது. பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை இந்த தமிழ்நாடு அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறது. தமிழ்நாட்டில உள்கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவதற்கும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஒன் ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் பொருளாதாரமாக உயர்த்துவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கும் போது இதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்ய போவது முழுமையான மதுவிலக்கு தான். எனவே தமிழ்நாட்டில முழு மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். முதலமைச்சருக்கு ஒரு அன்பான வேண்டுகோளாக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம்.